செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
அதுபோல வந்து அவர்கள் வந்து அவருடைய பேச்சை நான் நேற்று கேட்டேன். நான் ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. இது போல இன்னும் எத்தனையோ பேர் வந்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் பாரதியாரை பற்றி நல்லபடியாக சொல் சொல்லி பாரதியார் இந்த விழா சிறப்பாக இருப்பதற்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு ஞான தண்டாயுதபாணி அருளும் போகர் புலிப்பானுடைய பேராற்றலும் உங்களுக்கு நிறைவாக கிடைத்து நீங்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று ஆசீர்வதித்து வாழ்த்துகிறோம். ஹரியோம். நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.
அடுத்து இந்த விருதினை பெற இருப்பவர் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் வசித்து வருபவரும் இலங்கை யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் பிறந்தவருமான திருமிகு கணேஸ்வரன் என்கின்ற எழில் ஆவார். இவர் தன்னுடைய தந்தை வழி சைவத்தையும் தமிழையும் போற்றி வ வளர்க்கின்ற ஒரு நல்ல அறிஞர். அவர் தமிழுக்காக, தமிழ் வளர்ச்சிக்காக தமிழ் அமைப்புகளுடன் இணைந்து இந்தியாவிலும் இலங்கையிலும் ஜெர்மனி நாட்டிலும் சிங்கப்பூரிலும் பல இடங்களில் அவர் தமிழ் அமைப்புகளோடு இணைந்து பணியாற்றியவர். அது மட்டுமல்லாமல் இவர் சைவ சமயத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டு சைவ சமய வளர்ச்சிக்காகவும் பல தொண்டுகளை எல்லாம் செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய பிறந்த ஊரில் அம்மனுக்காக ஒரு திருக்கோயிலை கட்டுகின்ற பெரும் முயற்சி எடுத்து அதை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார். அந்த கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து ஒரு பெரிய மலரை வெளியிட்டு அதில் இலங்கை தமிழ்நாட்டிலே வசிக்கின்ற பெரும் பேராசிரியருடைய கட்டுரைகளை எல்லாம் இடம்பெறச் செய்தவர். அவர் தமிழ் அமைப்புகளோடு தொடர்பு இருப்பது போல் தமிழ்நாட்டிலே பல அமைப்புகளோடு தொடர்பு கொண்டுள்ளவர்.
மேலும் அவர் காரைக்குடியில் இருக்கின்ற கம்பன் கழகத்தோடு நெருங்கிய தொடர்புடையவர். பல பட்டங்களையெல்லாம் அவர் பெற்றிருக்கிறார். சிந்தனையாளர், சைவ சமய காவலர், முத்தமிழ் காவலர், முத்தமிழ் வித்தகர், திருப்பணி செம்மல் போன்ற பட்டங்களை எல்லாம் பெற்ற அவர் இந்த பட்டத்தை பெற இருப்பவர் இந்த பட்டமான உலகத் தமிழ் சாதனையாளர் விருது இருபது இருபத்தி நாலு அந்த பட்டத்தினை அவர் இப்பொழுது பெற இருக்கிறார்.
சக்தி பிறக்குது மூச்சினிலே. தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, காதினிலே, காதினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் அறம்பெயர் போலிளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் அறம்பெயர் போலிளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்ற போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பல ஓட என மேவிய ஆறு பல ஓட திரு மேனி செழித்த தமிழ்நாடு. திருமேனி செழித்த தமிழ்நாடு செந்தமிழ்நாடெனும் போதினிலே போதினிலே போதினிலே.
இருங்க. ஓகே.
பெரியோர்களே,
அப்படி இருங்க. ஐயா கொஞ்சம் உள்ள வாங்க.
நிகழ்ச்சியை தொடர்ந்து தேன் சிந்தும் தமிழக சான்றோர்களின் சிறப்புரைகள். முதலாவதாக
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனம் தானோ பல தோற்ற மயக்கங்களோ, சொற்பனம் தானோ பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ, அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. வானகமே இளவையிலே மறைச்சறிவே, வானகமே இளவையிலே மறைச்சறிவே நீங்கள் எல்லாம் காணலில் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. வானகமே இளவையிலே மறைச்சறிவே நீங்கள் எல்லாம் காணலில் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தெளிந்தே போனதனால் நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொற்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. காலமன்றே ஒரு நினைவும் காட்சியன்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. காலமன்றே ஒரு நினைவும் காட்சியன்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்போம் என்றோ. நானும் ஒரு கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொற்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த கொல்லையோ. அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவுவோம், மடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவுவோம், மடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தனம் அனைத்தும் கோயில் செய்வோம், பள்ளித்தனம் அனைத்தும் கோயில் செய்வோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். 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 வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவுவோம். அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. நத்தின மார்க்கினிய பொருள் கொணர்ந்தே, நத்தின மார்க்கினிய பொருள் கொணர்ந்தே, நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே. முத்து குளிப்பதொரு தென்கடலிலே. வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவுவோம். அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். வள்ளிப்பனி மலையின் மீதுலாவோம். அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.